ஃபெஞ்சால் புயல் காரணமாக கடலூர் மாவட்டம் முற்றிலும் பாதிப்படைந்துள்ளது. கடலூர் மாவட்டத்தில் புயல் கரையை கடந்தாலும் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள ஆறுகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் மழைநீர் ஊர்களுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளித்தது. இதனை ராட்சச இயந்திரங்களை வைத்து மழைநீரை வெளியேற்றினர். வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மழை தொடர்ந்து பெய்து வருவதால் அச்சத்தில் மக்கள் உறைந்துள்ளனர். மழை வெள்ளத்தில் சிக்கியிருந்த பொதுமக்களை பேரிடர் மற்றும் தீயணைப்பு மீட்புப் படையினர் பத்திரமாக மீட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்தனர். இதனிடையே மாநில வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மழைநீர் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டார். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் அரசூர் அருகில் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரமாக தற்பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் வராகியம்மன் கோவிலில் இருபது பேர் சிக்கியுள்ளதாகவும் அவர்களை மீட்பதற்கு மாவட்ட நிர்வாகிகளுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் வாட்ஸ்அப் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் எமது செய்தியாளர் கூறுகிறார்.